பங்கு, எனக்கு இந்த விஷயத்துல உன்னை காட்டி கொடுக்கறத தவிர வேற வழி தெரியலப்பா, என்ன மன்னிச்சிரு பங்கு. இப்படி வந்து சைனா பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்ப சைனா வந்து முதல் முறையா பஹல்கம் தாக்குதலை கண்டிச்சு ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் உலக நாடுகள் நிறைய நாடுகள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவா இந்தியாவில் நடந்த தாக்குதலை கண்டிச்சு நிறைய பேர் வந்து பேசினாங்க. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் வாயவே திறக்காம எங்களுக்கு இரும்பு சகோதரர் முக்கியம்ப்பா, நாங்கள் இரும்பு சகோதரருக்காண்டி மௌனமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அமைதியாகவே இருந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ரீசண்டாக அமெரிக்கா எடுத்திருக்கிற ஒரு நடவடிக்கை தான் சைனா வந்து வாயை திறந்து பேச வச்சிருக்கு. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணாங்க அப்படின்னு வந்து தெரியும். லஷ்கர் தைபாவோட ப்ராக்சி குரூப்பான டிஆர்எஃப் அமைப்பை வந்து நாங்கள் ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக நாங்கள் டிசக்னேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக வந்து டிக்ளேர் வந்து பண்ணாங்க. இப்போ இது சம்மந்தமாக சைனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அமெரிக்கா வந்து இந்த ஒரு பயங்கரவாத அமைப்பை கண்டித்து இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சைனாவோட ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க, பயங்கரவாதிகளை சும்மாவே விடக்கூடாது, பயங்கரவாதத்தை எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து தான் வந்து எதிர்க்கணும், பயங்கரவாதத்துக்கு எதிராக அமெரிக்கா இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா பஹல்கம் தாக்குதல் வந்து ரொம்ப ஒரு மோசமான தாக்குதலாக வந்துருந்துருக்கு. அதனால அது யார் பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தகுந்த தண்டனை வந்து வாங்கி கொடுக்கணும். இதை வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்னால வந்து செய்ய முடியாது. உலகத்துல உள்ள எல்லா நாடுகளும் ஒன்றிணைஞ்சு பயங்கரவாதத்துக்கு எதிராக போராடணும்னு சொல்லி சீனா இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த கருத்தை கேட்கும்போது நம்மளோட சின்ராசா இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஆச்சரியமா இருக்குங்க. என்னப்பா சைனா இந்த பஹல்கம் தாக்குதலை கண்டிச்சது பெரிய விஷயமா? அவங்க தான் பாகிஸ்தான் பேரையே மென்ஷன் பண்ணலையே, அப்படி இருந்தும் அவங்களோட இரும்பு சகோதரருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் புரியாம இந்த மாதிரி வந்து கேட்கலாம். ஆனா சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க பஹல்கம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சதே பெரிய விஷயங்க. ஏன்னா இவ்வளோ நாளா நாங்க எங்களோட இரும்பு சகோதரருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவா சீனா வந்து செயல்பட்டு இருந்தாங்க. இவ்வளவு ஏன், இந்த தடவை எஸ்சிஓ மாநாடை சைனா தான் வந்து நடத்துனாங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுக்கான மீட்டிங்ல ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல கூட வந்து இந்த பஹல்கம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சு அந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணவே இல்லைங்க. இதனால நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து செம்ம காண்டாயிட்டாரு. அது எப்படி பஹல்கம் தாக்குதலை நீங்க வந்து கண்டிக்காம ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளியிடலாம், இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல நான் சைன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சைன் பண்ணாம போயிட்டாரு. இதனால பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுக்கான மீட்டிங்ல வந்து ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டே வந்து வெளியிடவே இல்லை. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே சீனாவுக்கு ஒரு பெரிய பீதியை வந்து கிளப்பி விட்டுருச்சுங்க. ஏன்னா குவாட் சமிட்ல வந்து பகல்கம் தாக்குதலை வந்து கண்டிச்சு எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக நின்னாங்க. பிரிக்ஸ் சமிட்லையும் பகல்கம் தாக்குதலை கண்டிச்சு எல்லா நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் இப்போ அமெரிக்கா இப்போ இந்த டிஆர்எஃப் அமைப்பை வந்து உலகத்திலே உள்ள ஒரு ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த சைனா அப்போ அங்கே பார்த்துட்டு அப்படியே நம்ம பக்கம் பார்ப்பாங்களே, இப்போ மட்டும் நம்ம வந்து இந்த ஒரு தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னா அடுத்து நம்மளை நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த விஷயத்துல வந்து நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சரியான நேரம் பார்த்து சீனா வந்து பகல்கம் தாக்குதலுக்கு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயத்துல பாகிஸ்தானோட நிலைமையை பார்க்கும்போதாங்க பரிதாபமா இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு இஸ்லாமிய நாடுகள் தான் கொடுக்க வேண்டிய ஆதரவை கொடுக்காம இருந்தாங்க. இப்போ சைனாவும் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். இப்போ இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது பாகிஸ்தான் தன்னோட வாளை சுருட்டிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நம்மக்கிட்ட எதிரி நாடுகள் வாலாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட வாளை எப்படி ஒட்ட நறுக்கிறதுன்னு நம்ம இந்தியாவுக்கு தெளிவாக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சைனாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.